Sujan, Lachu, இந்தா உங்க ரெண்டு பேருக்கும் பொம்மை வச்சுன்னு விளையாடுங்க.
தேங்க்ஸ்மா.
ஓகே, நல்லா இருக்கா?
அம்மா தேங்க்ஸ்மா, சூப்பராக இருக்குமா.
ஆ ஓகே ஓகே, சண்டை போடாம நல்லா விளையாடுங்க.
சுஜன், இது வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்ச நேரம் தயண்டா. ஆஹா போக்கா, நான் தரமாட்டேன். அம்மா அம்மா.
என்னம்மா?
சுஜனுக்கு கீழே போட்டுருக்குமா, நான் போய் கேட்டா சுஜன் தரவே மாட்டேங்கிறாம்மா, நீ போய் கேளாம்மா.
அவன் எதுக்கு தரணும்? உனக்கு தான் தனியாக பொம்மை வாங்கி கொடுத்துருக்கல, நீ போய் அதில் போய் விளையாடு. அவனா அதெல்லாம் தரமாட்டான், போ போய் விளையாடு. Sujan, Lachu, இங்கே பாரு, இந்தா உனக்கு கீபோர்டு, உனக்கு பொம்மை, போய் விளையாடுங்க. இங்கே பாரு, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கி கொடுத்துருக்கேன், சண்டை போட்டுக்காம ஷேர் பண்ணி விளையாடணும், ஓகேவா? நீ அவளுக்கு கொடுக்கணும், நீ தம்பிக்கு கொடுக்கணும், சரியா?
சரிம்மா.
அக்காக்கும் கொடுத்து விளையாடு, என்ன?
அம்மா தேங்க்யூம்மா.
ஓகேப்பா, நான் ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துட்டு வரேன், என்ன?
சுஜன், நானும் விளையாடுறதுக்கு வருவா. அக்கா வாக்கா, நான் பாட்டு பாடுறேன், நீ மியூசிக் போடு. அன்னத்தை பாத்தையே அப்படி கேட்கேனா.
தேவனின் அன்பை அளந்திட எந்த மொழி.